Welcome to Andal tailoring institute. இன்றைக்கி பாருங்கள், ஒரு ரெடிமேட் நைட்டி எப்படி தைக்கணும்னு சொல்லி தர போகிறேன். ஆக்சுவலாக எல்லாமே தெளிவாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம அந்தந்த பீஸ் அப்படியே ஜாயின் பண்ணதான். இது வந்து பீஸ் ரேட் நம்ம தைக்கலாம். உங்கள் சப்போஸ் உங்களுக்கு தைக்கிறது விருப்பம் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு பீஸ் ஆர்டர் பண்ணுறேன், நீங்கள் தைக்கலாம். என்னென்ன பீஸ் கொடுப்பாங்க சொல்கிறேன் பாருங்கள். நமக்கு வேலையே இல்லை, எல்லாமே அவங்களே தெளிவாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் பீஸ் வரும், அதோடைய பேக் பீஸ் வந்துடும், அப்புறம் கை பீஸ், அப்புறம் இது வந்து ஃப்ரண்ட் டிசைன் வைக்கிறது டைமண்ட் ஷேப் பட்டி வரும், அந்த பட்டிக்கு தேவையான பீஸு. இது ஜிப்பி பீஸு, இது வந்து கழுத்து பீஸு, எக்ஸ்ட்ரா ஜிப் அவ்வளோதான். எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. நம்ம வந்து தச்சு மாதிரி தரணும். ஓகேங்களா? இது எப்படி தைக்கிறது வீடியோக்கள் சொல்கிறேன், வாங்க வீடியோக்கள் போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுமாரி லென்த்தாக ரெண்டு பீஸ் இருக்கும். இந்த ரெண்டு பீஸ் ஃபஸ்ட்டு சமமாக இப்படி மடிங்க. சமமாக மடிச்சுட்டு இதில் கிராஸாக ஒரு கட் பண்ணும். இதான் வந்து அந்த டைமண்ட் ஷேப் பண்ணுங்களா, டைமண்ட் ஷேப் பண்ணுறதுக்கோசம் பீஸு. அதுக்கப்புறம் சென்டர் இது கட் பண்ணுங்க. சென்டர் கட் பண்ணால் 4 பீஸ் வரும். 4 பீஸ். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வச்சு கட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு நல்ல பீஸ் ஒன்றா வைக்கணும். ஒன்றா வச்சுட்டு 6 இன்ச்சு தையல் போடணும், 1/4 இன்ச். இந்த கிராஸ் டு கிராஸ் நம்ம ப்ளவுஸ் ஜாயின் பண்ண தெரியுமா, அதுமாதிரி கிராஸ் டு கிராஸ் வச்சு ஜாயின் பண்ணணும். இப்படி வந்துடும். இதுதான் டைமண்ட் ஷேப்பு. இது எப்படி ஜாயின் பண்ணிட்டு மட்டும் பாருங்கள். ஃப்ரண்ட்டில் நம்ம எல்லாமே வந்து என்ன பண்ணுவோம், நெக்கு வந்து நல்ல பக்கம் வச்சு உள்ள பக்கம் திருப்புவோம். ஆனால் இந்த மாடல் வந்து உள் பக்கம் வச்சு நல்ல பக்கம் திருப்பணும். இது டைமண்ட் ஷேப் மாடல், இது நல்லாயிருக்கும். இது பாருங்க, இப்படி வச்சு கரெக்டாக அந்த ஜாயிண்ட் இல்லை, ஜாயின் கரெக்டாக ஜாயின் இங்கே இந்த கட்டிங் வரணும். மேலே எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. 1/4 இன்ச்சுக்கு இதை தையல் போடுங்க.
அதேமாதிரி இந்த சைடு நல்ல பக்கம் இது வந்து ஆக்சுவலாக தையல் போட்டு திருப்புவோம். திருப்ப நல்ல பக்கம் டவுன் இல்லை. அப்போ என்ன செய்யணும், ஒரு உள்ட பக்கம் ஒரு நல்ல பக்கம் வைக்கணும். அமைப்பு அப்படி தான் வரும். சமமாக வச்சிங்கன்னா வராது. இந்த கட்டிங் கரெக்டாக இங்கே வச்சுக்கோங்க, இதான் மெயின். இந்த கட்டிங் கரெக்டாக வச்சுக்கிட்டு மேலே வந்து எக்ஸஸ் அதை விட்டுருங்க, அது கணக்கு கிடையாது. இதில் முக்கியமாக என்ன கவனிக்கணும் பார்த்தீங்கன்னா, இந்த கட்டிங் வந்து இந்த கட்டிங் கரெக்டாக வரணும். அதான் முக்கியமான விஷயம். இது கரெக்டாக வந்துன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போது ரெண்டு பீஸும் ஜாயின் பண்ணிட்டீங்களா? அப்புறம் என்ன பண்ணால் இங்கே ஒரு கட்டிங் கொடுக்கணும். நம்ம கட்டு வந்துல்ல, அந்த கட்டிங் கட்டு கொடுங்க. இதோ கொடுத்துட்டு இதை அப்படியே அந்த பக்கம் திருப்பணும். திருப்பிங்களா மேல் பக்கம் வந்துடும். இதில் வந்து கரெக்டாக இந்த ஒரு 1/4 இன்ச்சு தையல் போட்டுருங்க. அப்படியே இந்த லூஸ் இல்லாமல் இங்கே இந்த பந்து பாருங்க.
இதுமாதிரி தைச்சிட்ட பிறகு சைடில் எக்ஸஸாக இருக்கும், அந்த எக்ஸஸாக கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த டைமண்ட் ஷேப்பை வந்து தைச்சிட்டோம். அதுக்கடுத்தது ஜிப்பு வைக்கணும். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் ஜிப்பு வைக்க போகிறோம். ஜிப்பு எப்படின்னா இங்கே ஒரு we cut தானே, வி கட்டுனா அது பாருங்க, இங்கே சும்மா ஒரு 1/4 இன்ச்சுக்கு இப்படி. ஏன்னா நம்ம இது இங்கே மடிக்க போகிறோம்ல, அதனால் நம்ம we cut கிராஸாக குத்துடணும். குத்துட்டு பிறகு ஜிப்பு வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்க, இப்படி உல்ட்டா வைக்கணும். ரன்னர் உள்ளே இருக்கணும். இந்த கொக்கி இருக்குல்ல, கரெக்டாக அந்த கொக்கி மேலத்துக்கு வச்சுடுங்க. மேலத்துக்கு வச்சுட்டு இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு ரெண்டு ஈவனாக வருதா, வந்த பிறகு இதை அப்படியே உள்ளே திருப்புங்க. கரெக்டாக 1/4 இன்ச் தான். இப்போ அப்படியே வச்சு தையல் போடணும். ஸ்ட்ராங் தையல் போடுங்க. ஸ்ட்ராங் தையல் போட்டு இதை அப்படியே 1/4 இன்ச்சு மடித்த மாதிரி வச்சு தையல் போட்டுருங்க. இந்த வசூலும் அப்படியே 1/2 இன்ச்சுக்கு இறக்கி அப்படியே இந்த பக்கம் திருப்பிக்கணும். இந்த பக்கம் இதை அப்படியே இந்த பக்கம் 1/4 இன்ச்சு இப்படி மடிச்சிடுங்க. மடித்து டைரெக்டாக மேலே வச்சு தையல் போட்டுடணும்.
இதுமாரி ஜிப்பு தைச்சாச்சு. அதுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து ஒரு ஃப்ளாப் இங்கே எடுத்து டேரெக்டாக இந்த பீஸ் ரெட்டாக மடிச்சுட்டு இதை 6 இன்ச்சு இப்படி மேலே மடிச்சிடுங்க. மடித்து டேரெக்டாக இப்படி வச்சு ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்ட பிறகு டேரெக்டாக இப்போ பாருங்கள், இதே இப்படி மேலே டேரெக்டாக இப்படி வச்சு ஒரே தையல். இப்படியே ஜிப்பு மூணு மாதிரி இருக்கணும். டேரெக்டாக 6 இன்ச்சு மடிச்சுட்டு ஆல்ரெடி இந்த தையல் போட்டிருக்கீங்களா, கரெக்டாக அந்த தையலுக்கு மேலே வச்சு எஜ்ஜு தையல் போட்டுவாங்க. கீழே வந்து ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் கட் பண்ணிடலாம், அதிகமாக வேண்டாம். அது கட் பண்ணிவிட்டு டேரெக்டாக அப்படியே பாக்ஸ் டைப்பில் மடிச்சிடுங்க. இப்போது இங்கே இருக்க கேப் இங்கே இருக்குன்னா நம்ம வந்து இங்கே வந்துட்டு இதை அப்படியே திரும்பிக்கணும். கரெக்டாக மடிச்சுங்க, வெளியே தெரியக்கூடாது.
அப்படியே வெளியே வந்துடுங்க. அவ்வளோ. எப்பவுமே ஜிப்பு வந்து இது கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கட்டும், இதுக்கு மேலே தூக்கி வைங்க. ஏன்னா ஜிப்புமே வெளியே தெரியக்கூடாது, அதுமாதிரி பார்த்துக்குங்க. மேலே ஓவர். நெக்ஸ்ட்டு பேக்கு ஒரு பீஸ் கிராஸ் பீஸ் இருக்கும். அந்த கிராஸ் பீஸ் ரெண்டாக மடிச்சிடுங்க. ரெண்டாக மடிச்சுட்டு டைரெக்டாக இங்கேருந்து வச்சுட்டு 1/4 இன்ச் தையல் போடுங்க. இதை அப்படியே தைக்கலாம். ஸோ லைட்டாக ஒரு கட்டு கொடுத்துடுங்க. கட்டு கொடுத்தா ஈஸியாக டேனிங் வந்துடும். இப்போ இது உள்ளே திருப்பக்கூடாது, நான் சொல்கிறேன். இது முடிச்சிட்டிங்களா? நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுங்கள், ஃப்ரண்ட் எடுத்துங்க. ஃப்ரண்ட் எடுத்து ஷோல்டர் இணைக்க போகிறோம். அது எப்படி இணைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கரெக்டாக வச்சுக்கணும். இங்கே கரெக்டாக வச்சுக்கிட்டு இது இப்படி வைக்கணும். நான் ஃபஸ்ட் தையல் போட்டுட்டு வரேன். இதை அரைஞ்சி இப்படி போட்டே வாங்க. போட்டே வர சொல்ல இப்படி இழுத்து வச்சு இந்த பீஸை இப்படி வைக்கணும். இப்படி வச்சு தையல் போடுவோம். அப்புறம் இப்படி திருப்பினீங்கன்னா இது இப்படி உள்ளே இப்படி வந்துடும். அதுக்கு தான் இந்த மெத்தட். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் இப்போது தையல் போட்டுட்டிங்களா? அது மாதிரி இங்கேயும் தையல் போட்டாச்சு. ஷோல்டர் ரெண்டு பக்கம் தையல் போட்டுச்சுல. இப்போ இதை திருப்பிக்கணும். இந்த மாதிரி இதை அப்படியே இப்படி திருப்பாங்க.
திருப்பினீங்கன்னா இப்படி வந்ததில்ல. அதுக்கப்புறமா இதை அப்படியே திருப்பி மேலே படி மேலே போட்டணும். இந்த இதை அப்படியே இந்த பக்கம் திருப்பி ஃபுல்லாக உள்ள பக்கம் திருப்பி போட்டு வெளியே வந்துடுங்க. அதுக்கப்புறம் கை ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு கை பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அரை இன்ச்சில் கையை வந்து இப்படி சுருட்டிக்குங்க. சுருட்டிக்கிட்டு சுருக்கம் இல்லாமல் அழகாக வச்சுக்கோங்க. கை நல்லா தாராளமாக அரை இன்ச்சு போடுங்க. அதேமாதிரி இன்னொரு கை டைரெக்டாக அரை இன்ச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம்.
இன்னொரு பக்கம் கீழே வந்து கடைசியாக வந்து அரை ப்ளஸ் அரை பாட்டம் மட்டும் தைச்சிருங்க. கடைசியாக வந்து ஜாயின் கரெக்டாக முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு லைட்டாக ஸ்டாம்ப் பண்ணி போட்டு வெளியே வந்துடும். இவ்வளோதான். அதில் லேபிள் வைக்க மறந்துட்டேன், லேபிள் வச்சிடலாம். லேபிள் ஃபஸ்ட்டு நம்ம இந்த பீஸ் க்ளோஸ் பண்ணுறோம்ல, அப்போ லேபிள் வச்சு தைச்சிருக்கணும். சும்மா மேலே சச்சு விட்டுடலாம்.
நைட்டி. இதேமாரி வந்து நான் ஒவ்வொரு கட்டிங் மாடல்லாம் போடுறேன், அதை பாருங்கள். என்ன டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.